அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அருகில் 1 ஏக்கர் பரப்பளவு வடக்கு திசை பூமி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 120 அடி வருங்க. பஸ்ஸு போகிற ரூட்டு. மானாவாரி இடம், தரிசு நிலம். அருகில் கரூர் டு மணப்பாறை மெயின் ரோடு வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. செம்மண் பூமி. சமமான பூமி. இடம் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏக்கர் 22 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு, குறைச்சி பேசிக்கலாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.